இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு அவசரமான ஒரு உலகத்தில் ஒரு ஐந்து நிமிட பாடல், ஒரு ஆறு நிமிட ஏழு நிமிட பாடல்லாம் கேட்கக்கூடிய நேரம் நம்ம மக்களுக்கு இல்லை.
மழை அல்ல மழை அது வழியில்
இசை அமைச்சிருவாங்க, நம்ம கொடுத்தோம்னா இசையமைப்பாளர்கள் இசையமைப்பாங்க.
ம்.
ஆனால் நமக்கும் ஒரு சின்ன கருணை வேணும்ல, என்ன கொடுத்தாலும் அவங்க இசையமைப்பாங்கன்னு நம்ம கொடுக்க முடியாது.
<laughs>
அன்பு செய்வதெப்படி?
பாடல்கள் எல்லாம் கேட்கறதுக்கான பாடல்கள், இது பார்க்கறதுக்கான பாடல்கள் இல்லை.
என் மீது பெய்யும் மழை அதை எப்பொழுதும்
இன்னைக்கு வளரும் இயக்குநர்கள், வளரும் ஒளிப்பதிவாளர்கள் நிறைய பேர் வந்து இந்த பாடல்களை அவங்களுடைய ஒரு மாதிரி படப்பிடிப்புக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம்.
முதல் பார்வையின் ஊடுருவல் நீளம், முதல் புன்னகையின் நாணத்தின் வீதம்.
ஸோ அதன் மூலமா அவங்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதை விட மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட சொல்ல வேணாம், கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர், நாவலாசிரியர், இப்படி பன்முக திறமை கொண்ட kabilan vairamuthu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு. ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு நாங்க பாக்குறோம் இப்படி வந்துட்டு ஒரு ஆல்பம் வந்துட்டு வெளியிடுறாங்க சின்னஞ்சிறு பாடல்கள் அப்படின்ற பேர்ல.
ம்
அதுவும் அந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப சின்னதா ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தான் இருக்கு. கேட்கவும் ரொம்ப மெலோடி சாங்கா இருந்துச்சு அப்படின்றத எங்களால இது பண்ண முடிஞ்சுச்சு. இதனுடைய ஐடியா எப்படி நான் வந்துச்சு இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
முதல்ல சின்னஞ்சிறு பாடல்களுடைய ஒரு ஒரு பொறி அது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, ஒரு ஒரு சங்க இலக்கிய பாடல்கள், அதில் வந்து ஒரு ஒரு புறநானூற்று பாடல், நந்தி கலம்பகம் பாடல், இந்த பாடல்லாம் படிக்கும்போது அது வந்து ஒரு பொது வெளியில, ஒரு இசை வெளியில இதெல்லாம் வந்ததுன்னா எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு தோணுச்சு.
ம்.
ஸோ ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சங்க இலக்கிய பாடலை கொஞ்சம் ஒரு எளிமைப்படுத்தி ஒரு பாடலாக்கி அதை வந்து அதே செய்தி மாறாமல் அதை இந்த நூற்றாண்டின் வார்த்தைகளில் இந்த நூற்றாண்டின் மொழியில் அதை மாற்றி அதை அதுக்கு ஒரு இசை கொடுத்து இப்படி ஒரு சீரீஸ் ஒன்று பண்ணணும், ஒரு தொடர் பண்ணணும்னு ஒரு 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 விருப்பம் இருந்தது.
ம். ம்.
ஆனால் சங்க இலக்கியம் அப்படின்றது ஒரு அது ஒரு பெரிய ஒரு ஒரு வெளி அது.
பெரிய ஆ.
ஸோ நான் முதலில் வந்து நம்ம நம்ம இலக்கியத்திலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு நம்முடைய என்னுடைய கவிதை தொகுதிகள், என்னுடைய நான் கல்லூரி படிக்கும்போது எழுதிய கவிதைகள், நான் வேற பணிகளில் இருந்தப்ப எழுதிய கவிதைகள், அந்த கவிதைகளிலிருந்து சில கவிதைகளை முதல்ல தேர்ந்தெடுத்து அதை பாடல்களாக மாற்றிருக்கோம்.
ஆ. ம். ஓ. ஆ.
அதுதான் சின்னஞ்சிறு பாடல்கள். இதோடைய கால அளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலுமே ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள், அவ்வளவுதான்.
ஆமா. அது நான் பார்த்தேன்.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு அவசரமான ஒரு உலகத்தில் ரொம்ப வந்து ஒரு ஒரு ஐந்து நிமிட பாடல், ஒரு ஆறு நிமிட ஏழு நிமிட பாடல்லாம் கேட்கக்கூடிய நேரம் நம்ம மக்களுக்கு இல்லை.
ம்.
ஸோ இது வந்து ஒரு இன்றைய காலத்தை கருதி, அதே நேரத்தில் சில நேரங்களில் சுருங்கச் சொல்லல் வந்து அது ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஒரு இதுவாக இருக்கும்.
முக்கியமானது. ம்.
ஸோ திருக்குறள் மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சின்ன வடிவத்திற்குள் ஒரு அழகான ஒரு ஒரு அனுபவத்தை இல்லை உணர்வுகளை சொல்லணுன்றது தான் சின்னஞ்சிறு பாடல்கள்.
சிறப்பான. கண்டிப்பாவே இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நிமிடத்துல வந்துட்டு நம்மளால எல்லாமே பாத்துட முடியுது. அப்ப ரெண்டுல இருந்து மூணு நிமிடம் ஒரு பாடல் கிடைக்குது அப்படின்றது கேட்க உண்மையாவே ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி எனக்கு அதனுடைய தலைப்பு தில்லை புன்னை ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இது வரைக்கும் நம்ம பாடல்களுடைய பேர் இப்படி வைப்பாங்களா அப்படின்லாம் நாங்க கேள்விப்பட்டது பார்த்தது கூட கிடையாது. இதுக்கான காரணம் என்னன்னா, இது எதை பத்தினது இந்த தில்லை புன்னை இதெல்லாம்?
சூப்பர், நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது பேர் புதுசாக இருக்குன்னு கேள்வியோட நீங்கள் கேட்டதில் முக்கியமான கேள்வி என்ன அர்த்தம், இந்த பாட்டுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமா. ஆஹ்
அது வந்து யாராவது இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்களான்னு நான் காத்துட்டு இருந்தேன்.
இல்ல எனக்கு பார்த்த உடனே எனக்கு அது முதல்ல அப்படிதான் தெரிஞ்சது. ஏன்னா எல்லாரும் பாட்டோட மொத வரி வைப்பாங்க, இல்ல நடுவுல இருக்க ஏதாவது ஒரு வரி வைப்பாங்க.
ஆமா,
இது என்னடா தில்லை புன்னை, அது ரொம்ப சுருக்கமா தான் இருந்தது.
இந்த இந்த ஐந்து பெயர்களுமே வந்து சங்க புலவர் கபிலருடைய தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்கள்.
ஓ.
அந்த பூக்களிலிருந்து அவர் அவர் தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்களை பாடியிருக்காரு.
ம்.
அந்த பூக்கள்ல இருந்து ஒரு ஐந்து பெயர்களை இந்த பாடல்களுக்கு நம்ம சூட்டியிருக்கிறோம்.
ஓ.
அதுதான் தில்லை, பாலை, மகிழம், புன்னை, சிந்துவாரம்.
சிறப்பு. ஓ. ஆ.
ஆனா எதற்காக சூட்டியிருக்கிறோம்?
ஆ.
சும்மா வந்து அங்க இருந்து ஒரு அஞ்சு பேர் எடுத்து இங்க வைக்கணும் அப்படி பண்ணலை. ஆஹ் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ம்.
இப்ப இதில் வந்து மழையை பற்றி ஒரு பாடல் இருக்கு. அதுக்கு சிந்துவாரம்ன்ற பெயரை நாங்க பயன்படுத்தியிருக்கோம்.
ம்.
சிந்துவாரம்ன்றது ஒரு பூவின் பெயர் தான் கபிலருடைய பட்டியலில்.
ஆமா. ஆ.
ஆனா வந்து எங்களுக்கு அது மழைக்கும் பொருத்தமா இருந்தது, சிந்துவாரம் அப்படின்றது.
ஓ. ஆ.
ஸோ மழை சிந்துகிற அந்த ஒரு ஒரு அனுபவம்.
ஆ.
ஸோ சிந்துவாரம், மழைக்கு சிந்துவாரம்.
மழை அல்ல மழை, அது வழியும் ஒரு வழிபாடு.
ஸோ இது அதே மாதிரி இதுல மகிழம்னு இன்னொரு ஒரு ஒரு கவிதை, அது அன்பை பத்தி பாடுற ஒரு ஒரு கவிதை.
ஆ. ம்.
அந்த அந்த கவிதை எப்படி இருக்கும்னா முழுக்க முழுக்க கேள்விகளா இருக்கும்.
ம்.
என்கிட்ட ஒரு அன்பு இருக்கு, நான் இந்த அன்பை உன் உன்கிட்ட நான் எப்படி கொண்டு வந்து சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல.
ம். ஆ.
உன் மேல நான் ரொம்ப அன்பா இருக்கேன், ஆனா எனக்கு அதை வெளிப்படுத்த தெரியல. அதை வந்து கொஞ்சம் கூட அதை வந்து குறையாமல் உன்கிட்ட வந்து அதை கொண்டு வந்து சேர்க்கிற வழி எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பாடல்.
ம்.
ஸோ முழுக்க முழுக்க கேள்விகள், நான் என்ன பண்றது, இது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி அன்பை பற்றிய கேள்விகள் தான் அந்த அந்த பாடல். ஸோ அந்த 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 பாடல் தொடங்குறது எப்படி இருக்கும்னா, அன்பு செய்வது எப்படி, இது கவிதையில இருக்கு.
ஆ.
அடுத்த வரியும் இருக்கும் அன்பை இருப்பது போலவே உன்னிடம் சேர்ப்பது எப்படி, இது கவிதையில இருக்கு.
ஆ.
இருக்கும் அன்பை இருப்பது போலவே உன்னிடம் சேர்ப்பது எப்படி.
இரு ஓ.
ஆனா இந்த வரி உங்களுக்கு இசைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கரடு முரடா இருக்கு.
ஆ.
இதை வந்து இசையமைச்சிருவாங்க, நம்ம கொடுத்தோம்னா இசையமைப்பாளர்கள் இசையமைப்பாங்க.
ம்.
ஆனால் நமக்கும் ஒரு சின்ன கருணை வேணும்ல, என்ன கொடுத்தாலும் அவங்க இசையமைப்பாங்கன்னு நம்ம கொடுக்க முடியாது.
<laughs>
ஸோ அப்போ இந்த இருக்கும் அன்பை இருப்பது போலவே உன்னிடம் சேர்ப்பது எப்படி, இந்த வரியை வந்து இதோட இதோட ஒரு பொருள் மாறாமல், இதோடைய உணர்வு மாறாமல் இதை வந்து கொஞ்சம் இதை ரீரைட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
அதை நான் கொஞ்சம் மாத்தினேன். உள் அன்பை சிந்தாமல் உன்னிடம் சேர்ப்பது எப்படி, இப்படி அதை நான் மாத்துறேன்.
ம். ஆஹா. ம்.
இப்படி மாற்றும் போது அது அப்படியே போய் ஒரு சந்தத்துல போய் உட்காருது.
உட்காருது.
ஸோ இந்த இந்த மாதிரி வந்து அதே மாதிரி அந்த கவிதையோட எண்டில் அன்பினால் சோகம், அன்பினால் ஏக்கம், அன்பினால் ஆஹ் அகதியம் அப்படி ஒரு வரிகள் வரும்.
ம்.
அன்பினால் எல்லாமே நடக்குது, ஆனா அன்பினால் அன்பு எப்போது அப்படின்னு ஒரு கேள்வியோட அது முடியுது.
அன்பு செய்வதெப்படி? உள்ளன்பை சிந்தாமல் நான் உன்னிடம் சேர்ப்பது எப்படி?
அதே மாதிரி தில்லை, தில்லை அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு தில்லைன்றது ஒரு ஒரு ஊரின் பெயர் தான்.
ம்.
ஆனா தில்லைன்றது ஒரு விதத்தில் தில்லை நடராஜரை குறிக்க பயன்படுகிற ஒரு ஒரு சொல்.
ஆ, ஆமா.
ஸோ இந்த பாடலில், இந்த குறிப்பிட்ட பாட்டுல ஒரு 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 காதலன் அவனுக்கு வந்து அவனுடைய முதல் காதலுடைய நினைவுகள் அவன் மனதில் நடனமாடி கொண்டிருக்கின்றன.
ம்.
ஸோ அதுதான் வந்து அந்த பாட்டு. ஸோ அந்த அந்த நடனத்தை பத்தி பேசுறதால அதுக்கு தில்லை அப்படின்னு பேர் வச்சோம்.
ஆ.
முதல் பார்வையின் ஊடுருவல் நீளம், முதல் புன்னகையின் நாணத்தின் விதம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் புன்னை, புன்னைனா புன்னை மரம், அதற்கு இன்னொரு பொருள் இருக்கிறது, அழகுன்னு ஒரு பொருளும் இருக்கு, அழகுன்ற ஒரு பொருள் இருக்கு.
ம். புன்னை என்பதற்கு அழகு. ஆ.
ஸோ அதுக்கு வந்து வாழ்வின் அழகை, வாழ்வின் அர்த்தத்தை பாடுகிற ஒரு பாடல், அதுதான் புன்னை.
என் மீது பெய்யும் மழை அதை எப்பொழுதும் தீராது. என் அருகில் ஓடும் நதி அதை என்னாலும் ஓயாது.
பாலைன்னு ஒரு கவிதை இருக்கு.
ம்.
அதுல வந்து அந்த கவிதை வந்து பெரும்பாலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழாமலே அது பாடல் ஆயிடுச்சு அது.
அப்படியே ஆயிடுச்சு.
ஸோ அந்த மாதிரி ஒரு முயற்சி.
சரி. ஓகே.
மாமலையின் உச்சியில் நின்று வானம் தொடுகின்றேன். ஒரு பறவையாக முடியவில்லை.
ஸோ இப்படி ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஒரு பொருத்தமான பெயர்களை ஏற்கனவே கபிலர் கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு.
அத நம்ம வந்து இப்ப பயன்படுத்திட்டு
ஆமா, ஸோ அவரோட பேங்க்ல இருந்து எடுத்து நாங்க அதை பயன்படுத்தி இருக்கிறோம்.
எதனால நீங்க வந்துட்டு உங்களுடைய பெயர் கபிலன் அப்படின்னு வச்சதுனால நீங்க கபிலருடைய இதுல வார்த்தைகள் இருந்து எடுத்தீங்களா? ஏன்னா நிறைய சங்க இலக்கிய பாடல்கள் நம்ம கிட்ட இருக்கு, நிறைய வார்த்தைகள் இருக்கு. இருந்தும் ஏன் கபிலருடைய தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள்ல இருந்து இந்த பேர் எடுக்கலாம் அப்படின்னு?
கபிலன்னு எனக்கு பேர் வச்சதால நான் அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க நான் விரும்புவேன். அப்படி காட்டினப்ப இந்த பூ பெயர் எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமாக இருந்துச்சு. ஸோ இதை எப்பயாவது எங்கேயாவது பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
ம்.
அதுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு.
சிறப்புண்ணே. எங்களுக்கு சின்னஞ்சிறு பாடல்களுடைய இந்த ஓவியம் வந்துட்டு பார்க்கும்பொழுது ஒரு பெண் அப்படின்றது தெரிஞ்சாங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு பென்சில் வச்சு நல்லா ஒரு ஸ்கெட்ச் ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க இது.
ஆமாம்,
இதுல வந்துட்டு ஆனா இப்ப நீங்க சொல்லும் போது மழை பத்தி, அழகு பத்தி, ஒரு பழைய காதல் நினைவு இப்படி எல்லாமே இருக்கு. இந்த தொகுப்பு காதல் சம்பந்தப்பட்டதா? காதல் தோல்வி, ஒற்றை தலை காதல், அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு சொல்லலாமா?
இதில் காதல் இருக்கு.
ம்.
சொல்லப்போனால் பெரும்பாலான பாடல்கள், இந்த ஐந்து பாடல்களில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று பாடல்கள் ஒரு காதல் பாடல்கள் தான்.
ம். ம்.
அப்படி திட்டமிட்டு தேர்ந்தெடுக்கல, அது அப்படி வந்துருச்சு, அமைஞ்சிருச்சு.
ம். ம்.
அப்படி நீங்கள் கேட்ட இந்த ஓவியம், இப்போ இன்னைக்கு நிறைய வந்து உங்களுக்கு ஆப்ஸ் நிறைய வந்துருச்சு.
ஆமா.
Artificial intelligence, machine generated paintings அதெல்லாம் நிறைய வந்துருச்சு.
ம். ம்.
அதெல்லாம் முதல்ல நான் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தேன். இந்த ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜஸ்லலாம் நம்முடைய ஒரு ஒரு தன்மை, அந்த முகத்தில் அந்த லட்சணங்கள் அதெல்லாம் வந்து நம்ம மண்ணின் தன்மை ரொம்ப இல்லாமல் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஓவியர்கிட்ட போயிடலாம், ஒரு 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 மனிதர்கிட்ட இருந்து வரட்டும், ஒரு மிஷின் கிட்ட இருந்து வர்றதை விட ஒரு ஒரு மனிதர்கிட்ட இருந்து வரும்போது அது இன்னும் வந்து அதில் ஒரு ஒரு உணர்வு மிகுந்ததாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
சிறப்பு. ம். உறுதியா.
ஸோ அப்போ வந்து ராமமூர்த்தின்னு நம்ம அயலான், அப்புறம் மாவீரன், இந்த படங்கள் எல்லாம் ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்டாக இருந்தவர்.
ம். ம். ஓ, சூப்பர்.
அவர்கிட்ட கேட்டு அவர் நிறைய கொஞ்சம் வரைஞ்செல்லாம் கொடுத்தாரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பாடல்கள் எல்லாம் கேட்கறதுக்கான பாடல்கள், இது பார்க்கறதுக்கான பாடல்கள் இல்லை. இந்த பாடல்களை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு பிம்பம் ஏற்படும். அந்த அந்த பிம்பம் தான் இந்த பாடலே தவிர நாங்கள் அதுக்கு முன்னாடி அந்த பிம்பங்களை உங்களுக்கு கொடுக்க விரும்பலை.
ம்.
ஸோ ஸோ இசையமைப்பாளர் பாலமுரளி பாலு ரொம்ப அழகாக இசையமைச்சிருக்காரு.
உறுதியா. சிறப்பு.
கவிதைக்கு இசையமைக்கிறது அவ்வளோ எளிமையான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அது வந்து ரொம்ப அதை அதை உள்வாங்கிட்டு அதை நம்ம பண்ண வேண்டியிருந்தது.
சிறப்புண்ணா. அப்போ வந்துட்டு உங்களுடைய கவிதைகள்லயே நல்லா ஆராய்ச்சி பண்ணி ஒரு சில வார்த்தைகள்லாம் இதுல மாற்றம்லாம் செஞ்சுதான் இந்த பாடல்கள் வந்துட்டு உருவாகி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே வந்து வெறும் கவிதையை அப்படியே நேரடியாக பாடல் ஆக்கிடல, அதில் ஒரு ஒரு முயற்சி இருந்திருக்கு.
பார்க்கல, ஆக்கல. அதுக்கடுத்து இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் எதுவுமே வந்துட்டு காணொலி, அதாவது வீடியோ வந்துட்டு இல்ல அப்படின்னு எங்களால பார்க்க முடியுது.
ஆமாம்
நீங்க வந்துட்டு சொல்லியிருந்தீங்க, அதை எங்களால பார்க்க முடிஞ்சது. யாராவது இந்த பாடல்களை பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய வீடியோவா நீங்க விஷுவல் பண்றதுனா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அது எப்படின்னா, அது மத்தவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கலாம், அதுவும் நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க, அது யார் வேணா எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன?
ஆமாம் ஆமாம். இல்லை, நிறைய இப்போ இன்னைக்கு வளரும் இயக்குனர்கள், வளரும் ஒளிப்பதிவாளர்கள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஒரு ஒரு ஸ்கில்ஸ் எல்லாம் எப்படி டிஸ்பிளே பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணுறது.
ம். ம்.
சில பேர் வந்து கதை எழுதுவார்கள், கதை எழுதி அதை ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமாக ஷூட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து நிறைய பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏதோ எங்களால் முடிந்த ஒரு ஒரு சின்ன ஒரு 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 சப்போர்ட், ஒரு சின்ன ஒரு ஒரு உதவி மாதிரி இந்த பாடல்களை அவங்களுடைய ஒரு மாதிரி படப்பிடிப்புக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம், அவங்களுடைய ஷோ ரீல்ஸ்க்கு அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம். சிறப்பு. சூப்பர்.
ஸோ அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அதை விட மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை.
உறுதியா.
இதில் ஐந்து பாடல்களுமே எல்லா இசைத்தளங்களிலும் வெளியில் வந்துருச்சு.
பாடல்கள் இருக்கு. கொடுத்திருக்கேன். ம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு இசைத்தளங்கள்ல இந்த பாடல்கள்லாம் வந்திருக்கு. ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் மியூசிக், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஜியோ செவன், எல்லா பிளாட்ஃபார்ம், சில இதெல்லாம் எனக்கு பேரே தெரியாது, ட டைடல்னு ஒன்று இருக்குது.
ஓ! ம். ம்.
அந்த மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் அது எல்லா பாடல்களுமே வந்துருச்சு.
ம்.
ஆனால் ஒவ்வொரு பாடலையும் கொஞ்சம் ஒரு பிரத்யேகமாக அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன லிரிக் வீடியோவோட இந்த பாடலை ஒன்று ஒன்றா நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி.
இதில் வந்து தில்லை என்ற பாட்டு, அந்த பாட்டில் வந்து சில சில உவமைகள்லாம் இருக்கும்.
ம். ம்.
அவன் வந்து அவனுடைய முதல் காதல் நினைவுகளை பற்றி பாடுறான்.
ஆம். கேட்டேன்.
ஸோ எதையும் மறக்க முடியல, முதல் முதல்ல வந்து நம்ம சந்திச்ச அப்போ முதல் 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 முத்தம், இப்படி இது எல்லாத்தையும் அவன் அவன் பாடுறான்.
ம். இடம். முதல் முத்தம்.
இது எல்லாமே என் மனசுல ஒரு ஒரு நடனம் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாடுறான். அதுல வந்து ஒன்று ஒன்று சொல்லுவான், முதல் சந்திப்பின் பாலாடை மௌனம் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று சொல்றான்.
ஆ.
அது எனக்கு சில பேர் கேட்டிருந்தாங்க, பாலாடை மௌனம்னா என்ன அப்படின்னு.
மௌனமா என்ன?
அந்த அந்த ஒரு முதல் சந்திப்பின் போது எப்படி பால் பாலின் மீது ஒரு ஒரு ஆடை படிந்திருக்கிறதோ அந்த மாதிரி நம்ம வார்த்தைகளின் மீது ஒரு ஒரு மௌனம், மென்மையான ஒரு மௌனம் படிந்திருந்தது அப்படின்றத சொ சொல்ல வர்றான் காதலன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து சில சில உவமைகள்லாம் அங்கங்கே இருக்கும்.
புதுமையா இருக்கு.
வார்த்தைகள் வந்து நான் ரொம்ப ஒரு எளிமையான வார்த்தைகளாக இருக்கணும்னு தான் நான் இதில் பயன்படுத்தியிருக்கேன்.
ம். சிறப்புங்கண்ணா. ரொம்ப சிறப்பா போச்சு. சின்னஞ்சிறு பாடல்கள் பத்தி நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லயுமே அந்த பாடல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நாங்க கேட்கிறோம். முக்கியமா அதனுடைய தலைப்புகள் தான் எனக்கு தொடக்கத்துல இருந்தே ஈர்ப்பா இருந்துட்டு வருது.
ம்
ஆஹ் உறுதியாவே இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துகள் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
இது வந்து ஒரு ஒரு இண்டிபெண்ட் ஒரு மியூசிக் ஆல்பம்க்கு நீங்கள் இவ்வளவு ஒரு ஒரு அழகான ஒரு இடம் கொடுத்து இதை வந்து இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, இது வந்து இன்னைக்கு தமிழ் இண்டிபெண்ட் மியூசிக்கில் ஒரு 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 எதிர்நீச்சல் அனுபவம் தான் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் உருவாக்குறது அப்படின்றது.
ம். எஸ். ம். ம். உறுதியா.
ஸோ அந்த எதிர்நீச்சல் அனுபவத்துக்கு நடுவில் ஒரு ஒரு சின்ன ஒரு தேநீர் குடித்த மாதிரி இருந்தது இந்த பேட்டி.
Yes sir.
ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி, நன்றிங்க சார்.
மழை அல்ல மழை, அது வழியும் ஒரு வழிபாடு. மழை.